தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான vijay ஜூன் 22ஆம் தேதி தனது 50வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவருக்கு ரசிகர்கள் தொடங்கி திரை பிரபலங்கள், அவரது கட்சி நிர்வாகிகள், அரசியல் கட்சி தலைவர்கள் என பலரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். vijay தற்போது நடித்து வரும் ஜனநாயகன் படக்குழு தரப்பில் இருந்தும் கிளிப்ஸ் வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் vijayக்கு வாழ்த்து சொன்ன திரை பிரபலங்கள் யார் யார் என்பது குறித்தும் அவர்களின் வாழ்த்து குறித்தும் காண்போம். அரசியல் கட்சியை பொறுத்தவரை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன், தமிழிசை சவுந்தரராஜன், பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றனர். அதேபோல சினிமா பிரபலங்களான நடிகை Trisha தனது செல்ல பிராணியை கொஞ்சும் புகைப்படத்தை வெளியிட்டு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அதேபோல வெங்கட் பிரபு, விக்னேஷ் சிவன், லாரன்ஸ், சாந்தனு, பிரேம்ஜி, காமெடி நடிகர் கருணா, ட்ரம்ஸ் சிவமணி, சிம்பு, அதர்வா உள்ளிட்ட பல்வேறு துணை நடிகர்கள், நடிகைகள் நடிகர் vijay உடனான புகைப்படத்தை பதிவிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து இன்று வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நடிகர் vijay அறிக்கை வெளியிட்டுள்ளார்.